பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மேல் சிதம்பரம்னு சொல்லப்படும் பேரூர் பட்டீஸ்வரன் சிவன் கோவில் கோவையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கரிகால சோழனால் கட்டப்பட்ட ஆலயம். சிவபெருமான் இங்கு ஆனந்த தாண்டவம் ஆடினப்போ கால் சிலம்பு தெரிச்சு சிதம்பரத்தில் விழுந்துதான். காமதேனு பசு பாம்பு புத்துல இருந்த லிங்கத்திற்கு தினமும் பால் சொரிந்து அபிஷேகம் செய்யுமா. இதனுடைய குட்டியான பட்டி குறும்பால் காலால் புற்றை குலைக்க அதனுடைய குழம்பு லிங்கத்தில் பதிஞ்சுது. வருத்தப்பட்டு பதறிய காமதேனுவுக்கு பெருமான் தோன்றி இங்கு தவமிருந்து என் நடனத்தை தரிசிக்கலாம். உங்கள் நினைவாக இந்த இடம் பட்டிபுரம் காமதேனுபுரம் என்றும் என்னை பட்டிநாதர் பட்டீஸ்வரர் என்றும் வழிபடலாம்னு அருளினார். அரசமரம் அடர்ந்த காட்டுல புத்துல பசு பால் சொரிவதை கண்ட மக்கள் புற்றை தோண்டிய போது கிடைச்சது பட்டீஸ்வரர். சிலையில் தலையில் 5 தலை பாம்பு படமெடுத்த நிலையில், மார்பில் பாம்பின் பூணூல், ஜடைமுடியில் கங்கை, விஷ்ணுவும் பிரம்மாவும் அடிமுடி தேடிய அடையாளங்களும் இருக்கு. தலையில் பட்டியின் குழம்பு மற்றும் முட்டிய தழும்பு. அரசமரக்காட்டில் கிடைத்ததால் கோவிலுக்கு பிப்பிலாரண்யம்னு பெயர் உண்டு. பிப்பிலா என்றால் அரசமரம், ஆரண்யம் என்றால் காடு. ஒரு மார்கழி திருவாதிரைக்கு இந்த கோவிலுக்கு வந்த திப்பு சுல்தானிடம் சிவலிங்கம் அடிக்கடி அசையும்னு சொன்னதை நம்பாம கை வச்சு பார்த்தாராம். நெருப்பில் கை வைப்பது போல ஒரு ஃபீலிங். மயங்கி விழுந்து எழுந்தவர் பட்டீஸ்வரரிடம் மன்னிப்பு கேட்டு நிலங்களை மானியமாக கொடுத்தார். கல்வெட்டுகளில் ஹைதர் அலியும் நிலங்களை மானியமாக கொடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அன்னை பச்சை நாயகி. இவரது ஆலயத்தில் உள்ள சிங்கம் சிலை வாயில் உருண்டை கல் உருளும், வெளியில் வராம பற்கள் தடுக்குது. இப்படி கலைநயம் மிகுந்த இந்த கோவிலில் பல அதிசயங்கள். இரவாத பனை. பல ஆண்டுகளாகியும் பசுமை மாறாத பனை மரம். வெயில் சுட்டெரிக்கும் போதும் காய்வதில்லை. இதன் பட்டைய காய்ச்சி கஷாயம் குடிச்சா நோய்கள் தீருங்கிறாங்க. பிறவாத புளி. சீசனில் காய்ச்சி தொங்கும் புளியம்பழ விதைகள் முளைப்பதில்லை. விஞ்ஞானிகள் முயன்றும் நடக்கல. மறுபிறவி இல்லாத மரம். புழுக்காத சாணம்.
கோவிலை சுற்றியுள்ள ஆடு மாடுகளின் சாணம் எத்தனை தினம் ஆனாலும் புழுக்கள் வருவதில்லை. கல்லாகும் எலும்பு. ஈமக்கிரியை முடிச்சு ஆற்றில் ஆத்ம புண்ணியத்துக்காக இறந்தவர்கள் எலும்பு விடப்படும். அது கல்லாக மாறுவது ஈசனின் அருள். மேல் நோக்கி இருக்கும் இறப்பவரின் வலது காது. இங்கு இறப்பவர்களின் வலது காது மேல் நோக்கியே இருக்குமாம். சிவன் நமசிவாய சொல்லி காதில் அவர்களுக்கு முக்தி கொடுப்பதாக சொல்கிறாங்க. தேவாரத்தில் பாடப்பட்ட பேரூர் கோவில் பித்ரு காரியங்கள் செய்வதுண்டு. தை ஆடி மகாலய அமாவாசைக்கு கூட்டம் அலைமோதும். இந்த ஆண்டு கோவில் கும்பாபிஷேக வேலைகள் நடந்துட்டு இருக்கு. காசியில் தரிசனத்துக்கு ஈடானது இக்கோவில் வழிபாடு. கோவைக்கு வரும் பக்தர்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு கோவில் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில்.